என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
விஜய், எனக்கு ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது விஜய்.
நீ என்னடி தப்பு பண்ண போற? நீ எல்லாம் தப்பு பண்ணிருக்கவே மாட்ட.
இல்ல விஜய், நான் தப்பு பண்ணிட்டேன் விஜய். இல்ல விஜய், உண்மையாலுமே நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் விஜய். ஷாலு லைஃப்ல யோசிச்சேன்னா என் லைஃப்ல ஏன் விஜய் நான் யோசிக்கல? ஏன் விஜய் என் லைஃப்ல நான் ஏன் அப்படி யோசிக்கல? அவளுக்கு அட்வைஸ் பண்ணனா ஏன் என் லைஃப்ல அட்வைஸ் பண்ணிக்கல நானே?
என்னோட ஒய்ஃபும் ஷாலு மாதிரி தைரியமா இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காது.
சாரி விஜய், எனக்கு தெரியல விஜய். இப்ப நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியல விஜய். இப்ப நான் என்னதான் விஜய் பண்றது? என் மைண்ட் ஃபுல்லா குழப்பமா மட்டும்தான் விஜய் இருக்கு. உன் கூட சேரவும் முடியல, உன்னை விட்டு பிரியவும் முடியல விஜய். இப்ப நான் என்ன விஜய் பண்றது? சூர்யா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சொன்ன மாதிரி இருக்கு விஜய். என்கிட்ட கேட்கும் போது எப்படி தெரியுமா இருந்துச்சு, நான் ஏன் அப்படி இருந்த மாதிரி இப்ப இல்லைன்னு யோசிக்கிறேன் விஜய். சின்ன வயசுல அவ்வளவு போல்டா இருந்த பெருசானு நான் ஏன் இப்படி மாறினேன் எனக்கு தெரியல விஜய். ஏன் விஜய் நான் இப்படி மாறினேன்? எதுக்காக விஜய்? எதுக்காக நமக்குள்ள இவ்ளோ பெரிய பிரிவு விஜய்? இப்போ எதுக்கு விஜய், எதுக்கு தெரியல விஜய். இப்ப நான் என்ன பண்ணணும்னு எனக்கு ஒண்ணுமே புரியல விஜய். இப்ப நான் என்ன பேசணும்னு எனக்கு புரியல விஜய். இப்ப உன்னை பார்த்து நான் எப்படி பேசுறது எதுவுமே எனக்கு புரியல விஜய். இப்ப என் வாழ்க்கையில நான் என்ன முடிவு எடுக்கணும் எடுக்க கூடாது எதுவுமே தெரியல விஜய். எனக்கு புரியல விஜய், நான் என்னதான் பண்றது இப்போ? மைண்ட் ஃபுல்லா ஏதோ ஒரு குழப்பம், மனசுக்குள்ள ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுது. இதை நம்ம கரெக்டா பண்ணணும்னு தோணுது, ஒரு சில டைம் தப்பு பண்ணிட்டோம்னு தோணுது விஜய். உன்னை அத்தனை வருஷம் கழிச்சு பார்த்து உன்கிட்ட ஒரு சிரிப்பு எதுவுமே என்கிட்ட கிடையாது விஜய். உன்னை எவ்வளவு நான் மிஸ் பண்ணிருப்பேன், ஆனா உன்னை பார்த்த உடனே இந்த எந்த ரியாக்ஷனுமே எனக்குள்ள இல்ல விஜய். இது ஏன்னு தெரியல விஜய். ஏன் விஜய் இப்படி நடக்குது சொல்லு விஜய். உன்னை பார்த்த அந்த செகண்ட் எனக்குள்ள எவ்வளவு ஹாப்பியா இருந்திருக்கணும், அது எதுவுமே எனக்கு இல்ல விஜய். உன்னை விட்டு ரொம்ப விலகுறேன்னு தோணுது விஜய். ஃபைவ் இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் விஜய். உன்னை விட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் விஜய். ஒவ்வொரு கஷ்டத்துலயும் உன் ஞாபகம் மட்டும்தான் விஜய் எனக்குள்ள வரும். எதை நினைச்சாலும் நீ மட்டும்தான்டா எனக்கு தெரியுவ. நான் யோசிக்கிறப்போ சாப்பிடுறப்போ எல்லா டைமும் நீ மட்டும்தான். உன்னை பார்த்த அந்த செகண்ட் உன் கூட சேரணும்னு எனக்கு தோணுச்சு விஜய். ஆனா என் மனசு ஒரு பக்கம் அது மொத்தமா தடுத்துருச்சு விஜய். உன் கூட சேரக்கூடாதுன்னு தோணுச்சு விஜய். இதெல்லாம் ஏன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா நமக்கு ஒண்ணு இல்லைன்னா என்னோட கொடுத்திருப்பாரு கடவுள். ஆனா நான் ஏன் அப்படி வெறுத்தேன், ஏன் உன்னை விட்டு போகணும்னு நினைச்சேன்னு எனக்கே தெரியல விஜய். ஏன் விஜய் இதெல்லாம் நான் ஏன் யோசிச்சேன்? நான் ஷாலுக்கு சொல்லும் போது அவ்வளவு போல்டா இருந்தேன் விஜய்.
எப்போ நமக்கு கல்யாணம் ஆச்சோ அப்பல இருந்து எனக்கு அந்த போல்டே கிடையாது விஜய். கல்யாண வாழ்க்கையே வேற மாதிரி நினைச்சேன் விஜய். ஆனா அதெல்லாம் இல்லாம இப்ப இங்க வந்து நிக்கிறமே விஜய். எவ்வளவு சந்தோஷமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கப்போ சொன்னோம். ஆனா அந்த நாள் நைட்டே நம்ம அதுல மொத்தமா முடிஞ்சிருச்சு விஜய். அதுக்கப்புறம் எப்படியோ நீ என்ன தேத்தி கொண்டு வந்து திரும்பி ஏன் நான் அதுக்குள்ள போனேன்னு எனக்கே தெரியல விஜய். இதெல்லாம் ஏன் விஜய் நான் பண்ணேன்? எதுக்காக விஜய் என் மனசு எப்படி தோணுச்சு? உன்னை விட்டு போகணும்னு ஏன் விஜய் தோணுச்சு? உண்மையா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க யாரும் யாரையும் விட்டு போக கூடாதுன்னு தானே விஜய் யோசிப்பாங்க. நான் மட்டும் ஏன் விஜய் உன்னை விட்டு போகணும்னு நினைச்சேன்? அப்ப நான் உனக்கு சரியான பார்ட்னர் இல்லையா விஜய்? சொல்லு விஜய், நான் உனக்கு சரியானவ இல்ல தானே விஜய்?
நீ மட்டும் தாட்டி எனக்கு சரியானவ. வேற யாரும் இந்த லைஃப்குள்ள வந்தா சரியா இருக்காதுடி. உன்னை தவிர இந்த மனசுக்குள்ள வேற யாரும் வர முடியாது. நீ மட்டும் தான் எனக்கு சரியான பார்ட்னர். இது யார் நினைச்சாலும் மாத்த முடியாது சீதா. பரவாயில்ல, கொஞ்ச நாள் யோசி யோசிச்சு அதுக்கப்புறம் எல்லாம் முடிவு சொல்லு. நீ என்கிட்ட எதுவுமே பொறுமையா எடுக்கணும் சரியா? எமோஷனல் கோபத்திலயோ எடுக்கிற முடிவு கண்டிப்பா தப்பா தான் இருக்கும். அதான் சொல்றேன், நான் உனக்கு டைம் கொடுக்குறேன், நீ யோசி. உடனே என் கூட வந்து சேரணும்னு நான் சொல்லவே இல்லையே. உனக்கு எப்ப தோணுதோ அப்ப வந்து சொன்னா போதும். அது வரைக்கும் பொறுமையா யோசி. அது வரைக்கும் இந்த விஜய் கண்டிப்பா காத்துட்டு இருப்பேன் உனக்காக. இப்ப நீ ரொம்ப குழப்பத்துல இருக்க, இப்ப யோசிச்சுனா கண்டிப்பா சரியான முடிவா இருக்காது. பொறுமையா யோசி, நான் உனக்கு டைம் கொடுக்குறேன்.
இல்ல விஜய், எனக்கு தெரியல விஜய் என்ன யோசிக்கணும்னு கூட. நம்ம லைஃப்ல நான் எப்படி முடிவு எடுக்கணும்னு எனக்கு தெரியல. எடுத்த முடிவு தப்பா போயிருச்சு விஜய். எங்க திரும்பி எடுக்கிற முடிவு தப்பா போயிருமோன்னு தோணுது விஜய்.
என் வைஃப் எடுக்கிற முடிவு என்னைக்கும் தப்பா போகாது, கரெக்டா தான் இருக்கும்.
அஞ்சு வருஷம் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் விஜய். இதுக்கு முன்னாடி உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேன் விஜய்.
இப்ப நீ என் கூட சேரணும்னு நினைச்சா கூட கொஞ்ச நாள்ல உனக்கே தோண ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்றேன், எமோஷனல்ல எடுக்காத, கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா என்கிட்ட சொல்லு. நான் தான் சொன்னல, இந்த விஜய் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்கவும் மாட்டா, கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டா. ஓகேவா? எவ்வளவு வருஷம் ஆனாலும் உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நீ பொறுமையாவே யோசி, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத சீதா. இந்த டைமுக்கு நான் வந்திருக்க கூடாது, நான் வரேன், நீ போ.
விஜய், சூர்யா ஷாலு கிட்ட சொல்லிட்டு போங்க.
அவங்க தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நீ பாத்துக்கோ, நான் வரேன். அவங்க கிட்ட நான் வந்துட்டு போனேன்னு மட்டும் சொல்லிடு, ஓகேவா?
சரி ஓகே விஜய்.
நாளைக்கு ஆபீஸ்க்கு பத்திரமா வந்துரு. எந்த முடிவா இருந்தாலும் பொறுமையா யோசிக்கிறதே பெட்டர். அது இல்லாம இப்படி அழுந்துகிட்டே ஆபீஸ்க்கெல்லாம் வராத. நல்லா சந்தோஷமா எப்போதும் வர மாதிரி. அது நம்ம ஆபீஸ், ஓகேவா?
விஜய்,
இன்னமும் அந்த ஆபீஸ் உன் பேர்ல தான் இருக்கு. எந்த ஜென்மம் எடுத்தாலும் அந்த ஆபீஸ் உனக்கு மட்டும்தான். இந்த விஜய் பேர்ல என்னைக்குமே மாத்த மாட்டேன்.
ஏன் விஜய் அத்தனை பேர் சொல்லும் போதே மாத்தி இருக்கலாம்ல விஜய்?
எனக்கு என்னமோ சீதாங்கிற பேர்ல தான் அந்த ஆபீஸ் நல்லா இருக்கும்னு தோணுது. அதனாலதான் சொல்றேன், அந்த ஆபீஸ் எப்போதும் உன்னோட பேர்ல தான் இருக்கும். உனக்காக அந்த ஆபீஸும் காத்துட்டு இருக்கும், நானும் காத்துட்டு இருப்பேன். முக்கியமா அந்த சீட் உனக்காக காத்துட்டு இருக்கும்.
விஜய் எதுக்கு விஜய் இதெல்லாம் எனக்கு? இதெல்லாம் எதுவுமே எனக்கு வேண்டாம் விஜய்.
என்னோட ஒய்ஃப்காக நான் இதை கூட செய்ய மாட்டேன். இது என்னோட கடமை. நான் வரேன், நீ பாத்து போ.
தவிக்கிறேனே, உனது மூச்சில் பிழைக்கிறேனே. இதழ்களை இதழ்களால் நிரப்பிட வா பெண்ணே. நினைவு எங்கோ நீந்தி செல்ல, கனவு வந்து கண்ணை கில்ல. நிழலெது நிஜம்.
அக்கா காலேஜ் போயே ஆகணுமா? பேசாம வீட்டுல உட்காந்துருக்கா. ஆமாமாடா, உன் அக்கா நீ சொன்னோடனே கேட்டுருவா பாரு.
டேய் சாம், நான் ஓகே தான்டா. காலேஜ் போனா தானே எனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். வீட்லயே தான்டா இருக்கேன். நான் போயிட்டு வரேன், நான் பாத்துக்கிறேன். வீட்ல இருக்கும்போது போர் அடிக்குதுடா.
அதுக்குன்னு காலேஜா போகணும்? எங்கேயாவது பார்க் போயிட்டு வரலாம், வா நான் கூட்டிட்டு போறேன்.
ஏ அப்புறம் நீயும் வேலைக்கு போயிருவ, நான் வீட்ல தனியா இருக்கணும். எனக்கு செம போர் அடிக்கும்டா. அதனால தான் சொல்றேன், நீயும் போயிட்டு வா, நானும் இங்க காலேஜ் போயிட்டு வரேன். ப்ளீஸ்டா. அதான் உன் மாமா இருக்காருல்ல காலேஜ்ல, பாத்து பாரு.
அவரை நம்பியெல்லாம் என் அக்கா விட முடியாது. என்னை நம்பி சார் கல்யாணம் பண்ணி கொடுப்பாரா? என்னை நம்பி விட மாட்டாரா? முடியாது முடியாது மாமா. அக்கா வேணாமே, வா நம்ம பார்க் போயிட்டு ஈவினிங் வரைக்குமே வெயிட் பண்ணலாம். நான் லீவ் போட்டுக்கிறேன் இன்னைக்கு.
சரி ஓகே, ஒரு நாள் லீவ் போடுவேன். எத்தனை நாள் லீவ் போடுவேன்?
உனக்காக இந்த ஆபீஸ் கூட வேணான்னு வந்துருவேன்க்கா. ப்ளீஸ்க்கா போக வேணாம் காலேஜ். கெடுக்கிறது இவ இல்லடா நீ தான்டா. பேசாம வாக்கிங்லாம் போனா நல்லாதான் இருக்கும், ஹெல்த்தும் நல்லா இருக்கும். கிளாஸ் எடுக்கும் போது இன்னும் குழந்தை கொஞ்சம் நல்லாதான் இருக்கும். சொல்லுவீங்க சொல்லுவீங்க அக்கா தானே கஷ்டப்பட போறா, அதெல்லாம் முடியாது. ஆமாடா, அக்கா முன்ன மட்டும் காலேஜ் போய் கிளாஸே எடுத்தது. அப்ப போனது வேற, இப்ப வயிற்றுல குழந்தை வளருதுல மாமா, அவனால ரொம்ப நேரம் நிக்க முடியாது மாமா. அப்புறம் அக்காவுக்கு கால் வலி வரும் மாமா. கால் வலி வந்தா புடிச்சு விட்டுக்கலாம்டா, அப்புறம் என்னடா வலிய அக்கா தாங்கணும்ல, அது எதுக்கு வீட்லயே இருக்கட்டும்.
டேய் சாம், அப்புறம் அடிச்சு போடுவேன் சாம். நான் தான் போயிட்டு வரேன்னு சொல்றேன், அப்புறம் என்னடா? இந்த அக்கா சொன்னா கேட்டுக்கோ சாம்.
நீ இந்த தம்பி சொன்னா கேட்க மாட்டியாக்கா?
தம்பி சொன்னா கேட்கலாம்டா. நான் வீட்ல இருன்னு சொன்னா இப்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா. எனக்கும் இந்த மாதிரி காலேஜ் போனா தானே கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி செவன் மந்த் வரைக்கும் தான் காலேஜ் போவேன், அதுக்கப்புறம் வீட்ல இருந்துக்கிறேனேடா. அது வரைக்கும் என்ன அனுப்பிச்சு விடு சாம். இந்த அக்கா சொல்றல எவ்வளவு கெஞ்சி கேக்குறேன்டா. நான் பிரெக்னென்ட்டா இருக்கும்போது கெஞ்சி கேட்கவே விடக்கூடாது தெரியுமா? ஆனா நீ பாரு, எனக்கு பிடிச்சது கூட செய்ய விட மாட்டேங்கிற. காலேஜ்லாம் போயிட்டு கிளாஸ் எடுத்துன்னு வை, பாப்பா அதை காது கொடுத்து கேட்டுச்சுன்னா அந்த பாப்பா நல்லா வளரும்டா.
ஏன்க்கா நீ வேற?
ஏன் இந்த பாப்பா வயித்துக்குள்ள இருக்கும்போது ஏபிசிடி எல்லாம் கத்துக்கோ.
பாப்பாவுக்கு நான் கத்து கொடுத்தறேன், நீ ஒன்னும் ஏபிசிடி எடுக்க போறது கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ. ஒன்னும் பிரச்சனை இல்ல, அஞ்சலி டீச்சிங் எடுப்பா.
ஆமாக்கா, நான் அதுக்கு தானே படிச்சிருக்கேன். என்ன இதுக்கு போக பிடிக்கல, அவ்வளவுதான். பாப்பாவுக்கு நானே எடுத்துக்கிறேன், நீ ஒன்னும் எடுக்க வேணாம். உனக்கே காலேஜ் ப்ரொஃபஸரா போக முடியல, நீ எப்படி என் பாப்பாவுக்கு எடுப்ப? காலேஜ் ப்ரொஃபஸர்னால தான் போக முடியலன்னு குழந்தைக்கு எடுக்க முடியாதுன்னு நான் சொல்லலையே. நான் ஒரு சித்தி, நல்லா எடுப்பேன் என் குழந்தைக்கு. நல்லா எடுப்பேம்மா. இப்ப என்ன காலேஜ் போக விடுவீங்களா மாட்டீங்களா?
முடியாது முடியாது
ஏய் சாம், நீ எனக்கு கெஞ்ச விட்டுட்டு இருக்க சாம்.
அக்கா. நான் எங்கக்கா கெஞ்ச விட சொன்ன உன்ன? இந்த தம்பி தான் வேணானா வேணான்னு சொல்லிட்டேன்ல.
ஏ மாமாவே ஒத்துக்கிட்டாரா, நீ மட்டும் ஒத்துக்கூட. மாமா கிட்ட நேத்தே சொன்ன, என் சாம் நான் சொன்னா எதை வேணாலும் கேட்பான்னு.
அவருக்கு தான் மூளை இல்ல, எனக்குமா மூளை இல்ல? இந்த மாமாவை இதையும் சொல்லி இதுக்கு மேலேயே சொல்லு. நீ வந்ததுல இருந்து இந்த மாமாவை இன்சல்ட் பண்ணிட்டு தான் இருக்க நீ. அது அக்காக்காக மாமா, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்களால யாருனாலையும் திட்ட முடியுமா? இல்ல உங்களை மாதிரி யாராவது பாத்துக்க முடியுமா? நான் ஆபீஸ் போகும்போது அஞ்சலி காலேஜ் போகும்போது நீங்க தானே மாமா எங்களை பாத்துக்கிட்டீங்க. ஆமாண்டா, என் ரெண்டு கண்ணை வச்சு நான் தான் பார்த்தேன், வேற யார் பார்க்க முடியும்? ஆமா மாமா, அவங்கவுங்க கண்ணை வச்சு அவங்கவுங்க பாத்துப்பாங்க. காமெடின்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க மாமா, கேவலமா இருக்கு. வயித்துக்குள்ள வளர்ற குழந்தைக்கு அதிர்ச்சி மாதிரி கொடுத்துறாதீங்க மாமா. ஏன்டா சொல்ல மாட்டேன் நீ? இந்த அப்பாவா இருந்து நான் என் குழந்தைகிட்ட பேசுவேன். பேசுங்க பேசுங்க, பைத்தியம் மாதிரி எதுவும் பேசாதீங்கன்னு தான் சொல்றேன். கையில் உன் தம்பிய வர வர அவனுக்கு ரொம்ப திமிரா போச்சு.
பையன் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கால, அதனாலதான் கொஞ்சம் கொழுப்பேறிடுச்சு போல.
ஆமா, அப்புறம் வேணும்னே தானக்கா பேசுறாரு. யாரு நானடா, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமா நானும் அஞ்சலி அமைதியா தானே இருக்கும். அந்ததுல இருந்து நீயும் உன் அக்காவும் தான் நான் போகிறேன்னு அவ சொல்றா, நீ போக வேணான்னு சொல்ற. உங்களுக்கு தான் பாசம் இல்ல, எனக்குமா?
ஆனா எனக்கும் அக்கா மேல பாசம் இருக்கு.
பாருங்க, என் தங்கச்சிக்கும் இருக்கு மாமா. டேய், அதை விட என் பொண்டாட்டி மேல எனக்கு பாசம் இருக்குடா. அப்ப போவேணும்னு சொல்லுங்க மாமா, சொல்லுங்க. நான் என்ன பண்றது, அவ ஆசைப்பட்டு கேக்குறது செய்யாம இருக்க கூடாதுல்ல. ஆசைப்பட்டு நேத்து நைட்டு காலேஜ் போகணும்னு சொன்னா அதனாலதான் ஓகே சொன்னேன். யாரு ஆசைப்பட்டு கேட்டால அக்கா? அக்கா போயே ஆகணும்னு அவங்களோட புடிவாதத்துல இருக்காங்க. உனக்கு அக்காவா இருக்காளடா, உனக்கு என்ன பிடிவாதம் இருக்கோ அது எதுனா அக்காவுக்கும் இருக்கும். எனக்கு என்ன பிடிவாதம் மாமா?
டேய் சாம், நீ இங்க வாடா, என்கிட்ட பேசுடா. நான் போயிட்டு வரேன் சாம், ப்ளீஸ் சாம். ஏன்டா ப்ளீஸ் டா, அந்த அக்காவுக்கு போர் அடிக்குதுன்னு தானே சொல்றேன்.
அதான் சொல்றல, ஒரு நாள் நான் இருக்கேன், ஒரு நாள் அஞ்சலி இருப்பா, ஒரு நாள் ஷாலு இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க, உன் கூட இருப்பாங்க.
ஏய் இப்பதான்டா த்ரீ மந்த் ஆகுது, அதுக்குள்ள நீங்க பண்ற அலப்பறை ரொம்படா. என்ன அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது, அப்பப்பப்ப தாங்கலடா. அம்மாவும் அப்பாவும் இருந்திருந்தா கூட இவ்ளோ பாத்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க இருக்கீங்களே, என்ன தாங்க தாங்க தாங்குறீங்கடா. பாசத்திலேயே நான் உரைய வச்சிருவீங்க போலடா.
அதெல்லாம் செஞ்சிடலாம், நீ கவலைப்படாத. இந்த அக்காவுக்கு இல்லாத பாசமா?
ஆமாம்மா, இந்த அக்காவுக்கு இல்லாத பாசமா அப்ப அமுச்சு விடேன்டா.
அக்கா நான் தான் சொல்றேன்ல, வீட்டுல இருனா இருக்கா,
ஷபா, உன்கிட்ட பேசி புரிய வைக்க முடியலடா.
அப்ப பேசாம புரிய.
ஏதாவது சொல்லிடுவேண்டா, நான் போயே ஆகணும் சார்.
நீ போகவே கூடாதுக்கா.
சாம், வீட்ல இருந்தா போர் அடிக்குது சாம். அது இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு சாம்.
கஷ்டமா இருக்கா? என்னாச்சு? மாமா ஏதாவது சொன்னாரா? மாமா ஏதாவது திட்டினாரா? சொல்லுக்கா, மாமா திட்டினாரா? என்ன நான் என்ன உன் அக்காவை புடிச்சு திட்ட போறேன்? அக்கா நீ சொல்லுக்கா, நீ பயப்படாதுக்கா.
மாமா உங்களுக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன் மாமா. நீங்க அக்காவை திட்டுறதுக்கு வாய்ப்பே இல்ல மாமா. அதுக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க மாமா.
எதுமா இதான் சப்போர்ட்டா?
ஆமா மாமா.
சொல்லுக்கா, மாமா திட்டினாரா அடிச்சாரா எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுக்கா, மாமாவை நான் பாத்துக்கிறேன். அவர் இருக்காருன்னு பயந்துட்டுலாம் இருக்காதுக்கா. ஆமா, உன் அக்கா அப்படியே நான் இருக்கேன்னு பயந்துட்டு பேசாம இருக்கா. ஏன்டா நீ வேற? அவளுக்கு நான் பயப்பட வேண்டிய தவிர என்ன பார்த்தா அவள பயப்படுறதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஏ அதெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, வீட்டுக்குள்ளாரையே அடைஞ்சிருக்க மாதிரி இருக்குடா. அதனால தான்டா காலேஜ் போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
உன்கிட்ட சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேலக்கா, அடம் புடிச்சாலும் இந்த விஷயத்த செஞ்சிடணும்.
டேய் ஆமா, நான் தான் சொல்றேன்ல, வீட்டுல கஷ்டமா இருக்குடா.
அக்கா உண்மையை சொல்லு, மாமா உன்னை திட்டல இல்ல? மாமா இருக்காருன்னு பயந்துட்டு இருக்கியா? தைரியமா சொல்லுக்கா.
அண்ணா ஏனா நீ மாமா வேணா அக்கா திட்டுவா, அக்காவை மாமா திட்டுவாரா? என்ன மாமா கரெக்ட் தானே?
அது என்னமோ உண்மைதான்.
மாமாலாம் என்ன திட்டுவாரா? ஏன்டா நீ வேற? அவரை திட்டணும்னு நான் நினைச்சா கூட அவர் திட்ட மாட்டாரு. நான் ஏதாவது தப்பு பண்ணாலும் சிரிச்சே பேசுவாரே தவிர கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாதுடா. அதனால மாமா திட்டுவாருன்னு மட்டும் நினைச்சிடாரு. அவரை வேணா நான் கழுவி கழுவி ஊத்துவேனே தவிர அவர் என்ன திட்ட மாட்டாரு.
எனக்கு தெரியும்க்கா மாமாவை பத்தி. அவரு உன்னை திட்டுறதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாருக்கா. இந்த கூட்டமே என்ன வச்சு செய்யுது. அக்கா தங்கச்சி தம்பி எல்லாரும் சேர்ந்து இது பண்றாங்க. என்ன மாமா பண்றது? இந்த ஃபேமிலிக்குள்ள நீங்களும் சேர்ந்துட்டீங்களே. இதெல்லாம் அனுபவிச்சுதான் மாமா ஆகணும். உங்களை கலாய்க்காம எங்களால இருக்க முடியல மாமா. அந்த காலையில உங்களை கலாச்சாதான் மாமா அந்த நாளே நல்லா சந்தோஷமா ஓடுது. ஏண்டா சொல்ல மாட்டேன்? என்ன கலாய்க்கிறியே நீ சொல்லுவ, இதுக்கும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. அதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன் மாமா. சரி அக்கா, காலேஜ் போறதா இருந்தா பத்திரமா போயிட்டு வா. கண்டிப்பா மாமா உன்னை பாத்துப்பாரு. அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்துதானே ஆகணும் உனக்கு. அதெல்லாம் இருக்கு மாமா. உங்க மேல இருக்கிறத விட அக்கா மேல நிறைய நம்பிக்கை இருக்கு மாமா. ஏன்னா உன் அக்காவை மட்டும் விட்டே கொடுக்க மாட்டேங்கிற? எனக்கு அக்கா தான் ஃபர்ஸ்ட், செகண்ட் தங்கச்சி, அதுக்கப்புறம் வைஃப் சூர்யா இதெல்லாம் போதும்டா, அமைதியாரு. இல்ல மாமா, மாமாவா நீங்களும் இருக்கீங்க. இருக்கேன்டா, என்ன கலாய்க்கிறதுக்கு இருக்கேனா? பாசத்துலயும் இருக்கீங்க மாமா. ஆனா அக்காவுக்கு மேல இல்லைன்னு தெரியுது. தெரியுதுல மாமா, அமைதியா இருங்க. ஏன் அக்கா எடுத்து யாருனாலையும் பிடிக்க முடியாது. சரிடா சரி, நீ பேசு, உங்க அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணு போ. அக்கா பார்த்து பத்திரமா இருக்கணும், ஏதாவது ஒண்ணுனாலும் என்கிட்ட சொல்லணும், ஓகேவா? முக்கியமா நான் கால் பண்ணா எடுக்கணும்க்கா. ஆமாமா, இந்த விஐபி சார் கால் பண்ணா உடனே எடுத்துடணும்ல.
சரிடா, நான் எடுத்துறேன். நான் போயிட்டு வரட்டுமா?
சரி மாமா, கார்ல கூட்டிட்டு போங்க. கார்ல தாண்டா உங்க அக்காவை கூட்டிட்டு போப் போறேன். எதுக்கு கார்ல கூட்டிட்டு கூட போயிட்டு நான் தூக்கிட்டே போயிடுறேன்டா. அப்படி வேணாம் மாமா, நடுவுல எங்கேயாவது கீழே போட்டுருவீங்க, நீங்க கார்லயே கூட்டிட்டு போங்க. இதுல கூட என்ன நம்ப மாட்டேன்லடா. இல்ல இல்ல மாமா, இவ்ளோ வாய் அடிக்கிறியே, உன்னோட வைஃப் எங்க? உன்னோட வைஃபோட ஃப்ரெண்ட் எங்க? அஞ்சலி உன் புருஷன் எங்க? ஷாலு இருந்தா என்ன கலாய்க்க விட்டுருப்பாளா?
மாமா, அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ இன்டர்வியூ போறாங்களா?
ரெண்டு பேருமா? சூர்யாவுக்கு இந்த காலேஜ் பிடிக்கல.
இல்ல மாமா, அவங்க ஃப்ரெண்டு இன்டர்வியூல அவங்க தான் விடணுமா, அதனால தான் சூர்யாவும் சேர்ந்து போயிருக்கான்.
ஷாலு இன்டர்வியூ அட்டென்ட் பண்றதுக்காக அவளும் போறா, இவனும் கூட கொண்டு போய் விட்டுட்டு வர போயிருக்கான்.
இல்ல இல்ல, விட்டுட்டு அந்த இன்டர்வியூல பாஸ் ஆகுறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அங்க இருந்து வர மாட்டாரா சூர்யா. அப்ப இன்னைக்கு காலேஜ் லீவு, இன்னைக்கு காலேஜ் லீவ் தான்க்கா.
சரி ஓகே, பத்து பத்திரமா போயிட்டு வாக்கா. சரியா, பாய்.
Bye sir.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே, நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும், சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு நில.
போலாமா? ரெடி ஆயிட்டியா?
போலாம் சூர்யா, இது கிடைச்சிரும்ல.
கண்டிப்பா என் ஃப்ரெண்டுக்கு இந்த வேலை கண்டிப்பா கிடைக்கும், நான் சொல்றேன்ல. பரவாயில்ல, இந்த வேலை இல்லைனாலும் அடுத்த வேலை பாத்துக்கலாம்.
உனக்கே தெரியும்டா, எனக்கு ஒரு இன்டர்வியூ போனாலே மனசுல ஒரு மாதிரி ஆயிரும்னு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, இந்த இன்டர்வியூ கண்டிப்பா உனக்கு கிடைச்சிரும். வேலை கன்ஃபார்ம் உனக்கு தான். மொத இன்டர்வியூல போகும்போதே என் ஃப்ரெண்ட் ஜெயிச்சிருவா, எனக்கு தெரியும் என் ஃப்ரெண்டை பத்தி. இந்த கம்பெனில இருந்து எதுக்கு வேலையை விட்ட?
எனக்கு ரிட்டன் அங்கே போக பிடிக்கலடா. நான் போகலன்னு சொல்லியும் யூஎஸ்ஏக்கு வற்புறுத்தி அனுப்பிச்சு விட்டாங்க. திரும்பியெல்லாம் அந்த கம்பெனிக்கு எனக்கு போக விருப்பம் இல்லை.
சரி ஓகே, என் ஃப்ரெண்டுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த கம்பெனி வேண்டாம். ஆனா இந்த கம்பெனில வேலை கிடைக்கிறதுக்குள்ள உன் உயிர் போயிட்டு வந்துரும் போலயே. உனக்கு மட்டும் ஏன் இன்டர்வியூ போனா இவ்ளோ பயம் வருது?
ஏன்டா வருது எனக்கே தெரியலையேடா.
இந்த இன்டர்வியூலனா வேற இன்டர்வியூ அவ்வளவுதான், ஓகேவா? அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, என் காலேஜ்லயே உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்.
ஏ போட, காலேஜுக்குள்ள நான் வரலடா திரும்பி.
சரி ஓகே, இந்த இன்டர்வியூ கண்டிப்பா உனக்கு கிடைக்கும், ஓகேவா? இந்த ஜாப் உனக்கு மட்டும்தான், அந்த இடமே உனக்காக தான் காத்துட்டு இருக்கு. அப்புறம் என்ன, நீ எதுக்கு பயப்படுற? பயப்படாத.
சரி ஓகேடா, போலாமாடா, டைம் ஆயிடுச்சு. அப்புறம் டைம் ஆகி லேட்டா போன இன்டர்வியூ அவ்வளோதான்.
பயப்படாம எதுவா இருந்தாலும் என் ஃப்ரெண்ட் ஃபேஸ் பண்ண கத்துக்கணும், ஓகே? எந்த கேள்வி கேட்டாலும் கரெக்டா சொல்லணும். இந்த இன்டர்வியூ கிடைக்கலனா கூட பரவாயில்ல, உடஞ்சிடாத, வேற இன்டர்வியூ போய்க்கலாம், ஓகேவா? அதுக்காக உட்காந்து அழுகிறது இதெல்லாம் வேண்டாம், ஓகேவா?
என் ஃப்ரெண்ட் என் கூட இருக்க வரைக்கும் நான் தைரியமா தான் இருப்பேன்.
சப்போஸ் இந்த இன்டர்வியூக்கு போய் சப்போஸ் உனக்கு வேலை கிடைக்கலனா உனக்கு வேற கம்பெனில நிறைய வேலை இருக்குன்னு அர்த்தம், ஓகேவா? லேசா வலிக்கும், அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. சின்ன வலியெல்லாம் தாங்கினாதான் பெருசா நமக்கு கிடைக்கும், ஓகேவா? பயப்படக்கூடாது. இந்த சூர்யா எப்போதும் உன் கூட இருப்பான். எப்போதுமே நீ பயந்துட்டு தான் எல்லா இன்டர்வியூ போற. இந்த இன்டர்வியூக்கு பயப்படாம போய், இந்த சூர்யா உன் கூட வரான். நீ பயப்படாம இருக்க நான் ஒரு விஷயம் பண்ணட்டா?
என்னது?
பாரு என்ன பண்றேன்னு, அதுக்கப்புறம் உனக்கு தெரியும். ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பின்னாடியும் ஒரு ஜெயிக்கிறது இருக்கு, ஓகேவா? இது இல்லைன்னா இன்னொரு கம்பெனி. ஆனா என் ஃப்ரெண்ட் எப்போதும் ஃபீல் பண்ணக்கூடாது. என் ஃப்ரெண்ட் எந்த இடத்துலயும் உடஞ்சிடக்கூடாது, ஓகேவா? நீ உடையாம இருக்கிறதுக்கு இன்னைக்கு நான் ஒண்ணு பண்ண போறேன். ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துக்குமே நம்ம இதை தான் பண்ணுவோம். என்னன்னு கண்டுபிடிக்கிறியா?
என்னன்னே தெரியல, நீயே செஞ்சிரு.
அது கூட கண்டுபிடிக்க மாட்டேன்.
என் ஃப்ரெண்ட் இது கூட எனக்காக செய்ய மாட்டானா?
காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா? விண்ணில் செல்லத்தான் உன் சிறகுகள் தருவாயா? தென்றலாய் வருகிறேன், பூக்களாய் பூக்கவா, வார்த்தையாய் வருகிறேன், பாடலாய் பாடவா? காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா?